ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ரொம்ப கேள்விகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் ஏன் இப்படி விளையாடுறாருன்ற மாதிரி பல கேள்விகள் அவர் முன்னாடி இருந்துச்சு. அந்த கேள்விகள் எல்லாம் உடைச்சி தள்ளி இந்த மேட்ச்சில் வந்து லாஸ்ட் ஓவரில் வந்து சூப்பரான ஒரு ஃபினிஷிங் கொடுத்து இந்தியன் அணியை வந்து லீட் எடுக்க வச்ச மகேந்திர சிங் தோனியோடைய இன்றைய மேட்ச் பற்றி தான் ரிவ்யூவில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அடிலையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து முதல்ல வந்து ஆஸ்திரேலியா அணி தான் வந்து விளையாடினாங்க. இதில் வந்து ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் 298 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. இதில் வந்து அதிகபட்சமாக வந்து ஷான் மார்ஷ் அவர்கள் 131 ரன்கள் அடிச்சிருந்தாரு. மேக்ஸ்வெல் 48 ரன்கள் அடிச்சிருந்தாரு. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 299 ரன்கள் அடித்தால் வெற்றி. இந்த போட்டியை வந்து மிஸ் பண்ணால் இந்த தொடரை இந்தியன் அணி இழக்க நேரிடும்ன்றதுனால கடுமையான ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் தான் இந்திய வீரர்கள் களமிறங்கினாங்க. ஷிகர் தவன் சூப்பரான ஒரு தொடக்கத்தை கொடுத்தாரு. 28 பாலை வந்து பேஸ் பண்ணி 32 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் 43 ரன்கள் அடிச்சிருந்தாரு. எப்பவுமே மாஸ் காட்டுற விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு செஞ்சுரி அடிச்சு இந்த மேட்ச் வெற்றிக்காக கிட்டத்தட்ட வந்து கிட்ட எடுத்துட்டு போனாரு. பட் அவருடைய விக்கெட்டுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலை மகேந்திர சிங் தோனி லாஸ்ட் ஓவர் வந்து சூப்பரான ஒரு சிக்ஸ் அடிச்சோம். அடுத்த பால்ல வந்து ஒரு ரன்களை எடுத்தும் இந்த மேட்சை சூப்பராக முடிச்சு கொடுத்தாங்க. அது கூடவே வந்து தினேஷ் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் 14 பால்ல 25 ரன்கள் அடிச்சிருந்தாரு. ஒட்டுமொத்தமாக இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் 49.2 பால்ல வந்து இந்த மேட்சை வந்து 6 விக்கெட்கள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்று 1-1 என்ற கணக்கில் இந்த தொடரை வந்து சமன் பண்ணியிருக்காங்க. எனவே இன்றைய மேட்ச்ல வந்து மாஸ் காட்டியிருக்க விராட் கோலியை பற்றியும் மகேந்திர சிங் தோனியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.